மொழி வாழ்த்து. அக்கால மன்னவரின் அகந்தன்னில் தேங்கி நின்று முக்கால வளர்ச்சியினை முழுவதுமாய் பெற்றவளே, தொகை நூல்கள் பலவற்றை தொல்குடியில் கலக்க வைத்து மிகையான வாழ்வுதனில் மிளிர்கின்ற பைந்தமிழே, செந்தமிழாய் இனிப்பவளே, செழு மலராய் மணப்பவளே, சிந்தையிலே மகிழ்வூட்டி செம்மாந்து நிலைப்பவளே வாழி. கடவூரார். பார்போற்றும் பண்பாட்டை பகர்வதற்கு பாரறிந்த பன்னூலார் புலவர் நல்லார் சீர்மிக்க கடவூரார் வாய்ப்பை தந்தார். சிறந்தாழ்ந்து நவில்கின்றேன், வணக்கம் ஏற்பீர். ஊர் போற்றும் பேரவையின் உறுப்பினர்கள், ஒண்டமிழை செவிமடுக்க அவையில் உள்ளோர், நார்பெற்ற தெங்கெனவே இனிமை மிக்க நற்சான்றோர் அனைவருக்கும் என் வணக்கம். பாவரங்க தலைவர், இலக்கணத்தை கற்றறிந்த ஆய்வு நோக்கர், இணையிலா பனுவலினை இயற்றவல்லார், மலரொப்ப யாப்புதனை விளக்கிடவே மணித்தமிழால் நன்னூலை படைத்திட்டார். நலம்பலதை விளைவிக்கும் பல்லவட்டி நல்லாசான் பாவரங்க நடுவரையா நற்றமிழ் வணக்கம். உலவுகின்ற தென்றலென கவிதை பாட உணர்வுடனே வந்துள்ள பாவலர்கள் புலவர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். பார்போற்றும் பண்பாடு. இசையை இயம்பி இனிமை சேர்க்கும் நசையறு மனதை நாட்டச் செய்யும் கலைகள் பலதும் காப்பியம் கூறும் சிலைகள் யாவும் சரித்திரம் புகட்டும். இன்சொல் பேசல், இருப்பதை ஈதல், வன்சொல் களைதல், வண்டமிழ் கற்றல், அன்பை காட்டி அயலவர் கேண்மையை நன்றென வளர்த்தல், நன்மை செய்தல், பண்ணிசை நடனம், படர்ந்த ஓவியம், ஒன்றென வாழும் உயர்ந்த பண்பு, அஞ்சித தானம், அடைக்கல தானம், மிஞ்சிய பிணிக்கு ஔடத தானம், அங்கை அளிக்கும் அன்னதானம், எங்கும் சாற்றிடும் அறிவு தானம், அமைதியை அடைய யோகா தியானம், சமைத்திடும் வாழ்வில் சாரும் உறவு, ஈகை நெஞ்சில் ஈந்திடும் கொடை, வாகை சூட்டும் வீரம் விவேகம், நெறிமிகு வாழ்க்கை, நேய உணர்வு, குறிக்கோள் கொண்ட குற்றமிலா வாழ்க்கை, நேர்மை, ஒழுக்கம், நீதியில் துலாக்கோல், சீர்மை நெஞ்சம், சீற்றம் தவிர்த்தல் யாவும் பண்டை தமிழர் பற்றி நின்ற பண்பாட்டின் கூறுகள் அன்றோ.
அகம்புறமாய் வாழ்வியலை வகுத்து வாழ்ந்து அட்டியின்றி வருவோர்க்கே உதவி செய்தார். தகவாண்மை தன்மையெல்லாம் மனதில் தேக்கி தக்காரின் கேண்மையினை நாடிச் சேர்ந்தார். புகழீயும் நல்வினையை நாளும் ஆற்றி புவி வாழ்வோர் பயனடைய உழைப்பைச் செய்தார். இகழ்வெல்லும் பேராண்மை கொண்டு நாளும் ஈடில்லா கொடை வழங்கிச் சிறப்பைச் சேர்த்தார். களந்தன்னில் வீரத்தை போற்றி என்றும் கண்ணியத்தை காத்திட்டார். கனிவை கொண்டார். உளந்தனிலே மானத்தை காத்து நின்றே உண்மையினை நேர்மையினை அணியாய் பெற்றார். அவையறிந்து அளவறிந்து வாழ்வு செய்தார். ஆக்கம் சேர்க்கும் அரும்பண்பை ஆற்றலினை அகத்தில் கொண்டார். களவியலை கற்பியலை வகுக்கச் செய்து களங்கமிலா வாழ்வியலை சமைத்து வாழ்ந்தார். இல்லறத்து கடமைகளை இனிதே ஆற்றி ஈகையுள பாங்குதனை உளத்தில் கொண்டார். நல்லறத்தால் குமுகாய நலனை காத்து நன்றியினை மறவாமல் பேணச் செய்தார். நல்விருந்து ஓம்புவதில் மகிழ்ச்சி கண்டு நாடு மொழி காக்கின்ற நாட்டங்கொண்டார். நல்லொழுக்க நெறியினிலே பயணம் செய்யும் நயத்தக்க நாகரிகம் கொண்டு வாழ்ந்தார். பகுத்துண்டு பல்லுயிரை காத்திடவும் பன்னறிய கலைத்திறனை வளர்த்திடவும் வகுத்திட்ட நன்னெறியில் பயணித்து பாடி வரும் பாணர்கள் கூத்தர்கள் தகுதியறிந்து கொடை வழங்கி சிறப்பித்தார். தன்மான உணர்வுடனே வாழ்வு செய்தார். உகுக்கின்ற நீர்களைய உதவி செய்து உருபொருளை இல்லார்க்கே ஈந்து வந்தார். புலவர்கள் அரசனை வாழ்த்தும் வாய்ப்பை புவியாளும் மன்னரெல்லாம் வழங்கி நின்றார். நிலவுலகில் புகழ் சேர்க்கும் உயிரை நல்கும் நிறைவான நெஞ்சுரத்தை கொண்டிருந்தார். நலம் விளைக்கும் பெரியோரை மதித்து என்றும் நாகாக்கும் பண்புதனை பெற்றும் வாழ்ந்தார். குளம் தழைக்க வேண்டுமென்ற வேட்கை மிக்கார். குன்றாத வளம் யாவும் பெருகச் செய்தார். மாற்றாரை மதிக்கின்ற பண்பை கொல்லல், மரபு வழி நம் தமிழர் மாண்பை போற்றல், வேற்றாரை ஒதுக்காமல் ஈகை காட்டல், வெற்றுரையை விளம்புவோரை விலக்கி வைத்தல், வேற்றுமைதான் வளராமல் இணைந்து செல்லல், வெண்கலத்தின் விளைவுகளை எண்ணி பார்த்தல், சீற்றத்தை அடக்கிடுதல், சீலங்காத்தல் சீர்மிகு பண்பாட்டின் நாளம் ஆகும். இன்சொல்லால் நட்பண்பால் இனிமை காணல், ஈந்துவக்கும் நல்லுணர்வை இதயம் ஏந்தல், குன்றனவே நிற்கின்ற நேர்மை கொள்ளல், குமுகாய மலர்ச்சிக்கு துணைக்கு நிற்றல், தன்னுணர்வில் தடுமாற்றம் தகர்க்கச் செய்தல், தன்னலத்தை புறக்கணித்து சேவையாற்றல், நன்றியினை மறவாமல் நட்பை பேணல் நானிலத்தின் பண்பாட்டின் வேர்கள் அன்றோ. இனிதான நல்லமுதம் கிடைக்கப் பெற்றால் ஈத்துவக்கும் பெரியாரும் உண்டே நாட்டில். தனிமையிலே தான் மட்டும் உண்டு வாழ தன்னெஞ்சில் எஞ்ஞான்றும் எண்ண மாட்டார். புனிதமிகு நலம் கெடுக்கும் சினம் தவிர்த்து பூமிதனில் பொறுமையினை காத்து வாழ்வார். நடிமலராய் முகமலர்ந்து நாடுவோர்க்கு நலம் சேர்க்கும் உதவி செய்தே உறவாய்ச் சூழ்வார். கலகங்கள் புரிவதற்கு துணையாய் நில்லார்.
கனிவுடனே வரவழிச்சல் இனிய நல்லார். உலகுதனில் ஆற்றுகின்ற கடமை தன்னை உயிர் ஆக நினைந்திடுவார் மடமை வெல்வார். நலமுயர வருகின்ற புகழை ஏற்று நன்றியினை உயிர் தரவும் தயக்கம் கொள்ளார். நன்றியுடன் உயிர் தரவும் தயக்கம் கொள்ளார். நிலம் முழுவதும் வழங்கினாலும் பழியைச் செய்யா நேயமுள பெரியாரின் பாதையில் செல்வோம். உலகோர்க்கும் உற்றார்க்கும் உவப்பை நல்கும் உயர்குணத்தை வாழ்வுதலில் ஓங்கச் செய்வோம். உலவுகின்ற தென்றலென தழுவும் அன்பால் உற்றதெல்லாம் வேண்டுவோர்க்கே உதவி செய்வோம். நிலவுலகில் நேர்மையினை அணியாய்ச்சூடி நிகரற்ற உழைப்பதனை நாளும் செய்வோம். பலகற்று சிந்தனையை வளர்த்து நல்ல பண்பாட்டு பாதையிலே பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.